ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஸ்டாலினின் கோரிக்கையை ஏற்று ஈரோடு தொகுதியில் தாங்கள் போட்டியிடப் போவதில்லை எனவும் திமுகவே போட்டியிடும் என்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த திருமகன் ஈவேரா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலமானார். இதையடுத்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்தது. இதில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் திருமகன் ஈவேராவின் தந்தையான ஈவி கே இளங்கோவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதனிடையே கடந்த மாதம் அவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இந்த நிலையில் காலியாக அறிவிக்கப்பட்ட ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் எனவும் தேர்தல் ஆணையம் அறிவித்தது. மீண்டும் காங்கிரஸ் கட்சியை போட்டியிடுமா, இல்லை திமுக சார்பில் யாராவது போட்டியிடப் போகிறார்களா என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. தொடர் இறப்பால் ஈவி கே எஸ் இளங்கோவன் குடும்பத்தில் இருந்து யாரும் போட்டியிட முன்வரவில்லை என்றும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலினின் கோரிக்கையை ஏற்று ஈரோடு தொகுதியில் காங்கிரஸ் போட்டியிடாது எனவும் திமுகவே போட்டியிடும் என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே உள்ள நிலையில் மு க ஸ்டாலின் முதல் முறையாக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அகில இந்திய காங்கிரஸ் தலைமை மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமையின் தீவிர ஆலோசனைக்கு பிறகு நாங்கள் அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு இந்திய கூட்டணியின் சார்பாக ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் போட்டியிடுவார் என்று உறுதி செய்யப்பட்டது என கூறியுள்ளார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.